இன்று அநேக கிறிஸ்தவர்கள் தேவன் ஆயத்தம் பண்ணினவைகளை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. அவர்கள் இழந்து விடுகிறார்கள். ஏனெனில் ஒரு பாடுகள், ஒரு கஷ்டங்கள், நிந்தைகள் வருகிற வேளையில் அவருக்குள்ளிருக்கிற யதார்த்தமான சுபாவம் வெளிவருகிறது, ஆதாமின் சுபாவங்கள். ஆகவே நாம் இந்த ரோமர் 8:28 படி ஒரு காரியத்தை இருதயத்தில் ஆழமாய் நாம் பதிய வைத்துக் கொள்ளுவோம். நம்மை நேசிக்கிற தேவன், நம்மில் அன்பு கூறுகிற தேவன் சகலவற்றையும் நம்முடைய நன்மைக்கென்று அனுமதிக்கிறார் என்பதை திரும்ப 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 இருதயத்தில் எழுதி கொள்ளுவோம். மெய்யாகவே நான் சொல்லுகிறேன், என்னுடைய அனுபவத்தை, என்னுடைய வாழ்க்கையின் தேவனை அறிந்த கொண்ட நாட்களில் அநேக வருடங்களாக ஒவ்வொரு நாளும் இக்காரியத்தை நான் அறிக்கையிடுவதுண்டு, விசுவாசத்தோடு அறிக்கையிடுவதுண்டு. இப்படி விசுவாசத்தோடு நாம் இதை அறிக்கையிடுகிற வேளையில் என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட பிரச்சனைகள், பாடுகள் வந்தாலும் அது நாம் எதிர்பாராததாக இருக்காது. கடல் கொந்தளிப்பை போல், கொடுங்காற்றை போல் நம் திராணிக்கு மேலானதாக தோன்றாதது. ஏனெனில் நாம் என் தேவன், என்னை நேசிக்கிற தேவன் சகலவற்றை என்னுடைய நன்மைக்கு என்று அனுமதிக்கிறார் என்பதை இருதயத்தின் ஆழத்தில் நாம் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம்.